இன்னைக்கு தாங்க மங்களகரமா வேள்பாரியை நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த கதையோட ஆத்தர் கதையாசிரியர் சு வெங்கடேஷன் அவருக்கு ஒரு பெரிய கும்பல போட்டு எபிசோடு ஒண்ணுக்குள்ள போலாமா? இந்த ஸ்டோரியோட ஸ்டார்டிங் சீனு அருக நாட்டுல ஆரம்பிக்குது. அருக நாட்டை ஆளக்கூடிய ஒரு சிறுகுடி மன்னன் பேரு செம்பன். அவரோட மாளிகையிலிருந்து நம்ம பெரும்புலவர் கபிலர் கிளம்புறாப்புல. அருக நாட்டோட மன்னன் செம்பனு அவரோட மாளிகையிலிருந்து நம்ம கபிலர் பெரும்புலவர் அப்படியே கிளம்புறாரு. புலவரை கூத்து போறதுக்கு யாராவது ஒரு தேரோட்டி வருவான் அப்படின்னு பார்த்தா தேரோட்டி அங்கே உட்காந்துட்டு இருக்கிறது இந்த நாட்டோட மன்னர் செம்பன். அவரே ஒரு தேரோட்டியா மாறுறாரு. அதுவும் ஒரு புலவர் கபிலருக்காக மாறுறாருன்னா அப்ப கபிலர் எப்பேற்பட்ட ஒரு பெரிய கும்பலா இருக்கணும்ன்றத நம்ம யோசிக்கணும். அவரு தேர்ல ஒரு டிரைவர் மாதிரி காத்துக்கிட்டு இருக்க கபிலரும் கொஞ்சம் லேட்டா வந்து ஏறுகிறாருங்க. அப்போ மன்னருக்கு பாதுகாப்புக்காக கபிலரோட பாதுகாப்புக்காகன்னு ஒரு பெரிய பட்டாளமே அங்கிருந்து புறப்பட தயாரா இருக்கு. அப்ப கபிலர் மன்னர் மட்டும் கூட வரட்டும், வேற யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட ஒட்டுமொத்த படையும் அப்படியே பின்தங்க மன்னர் மட்டும் தன்னந்தனியா நம்ம கபிலரை கூட்டிக்கிட்டு தேர் ஓட்டிட்டு வராப்புல. வள வள கொலகொலன்னு தேவையில்லாத சீனு, கதைக்கே தேவையில்லாத சீன்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல வரும். அதெல்லாம் எடுத்து பேசும்போது நிறைய பேர் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க, வியூஸும் குறைஞ்சிடுது. அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எப்படி நம்ம மூவியை பாக்குறோமோ அதே மாதிரி இதுவும் கதையை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்க போறோம். சின்ன சின்ன கிளைக்கதைகள் எல்லாத்தையும் நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன், மன்னிச்சுக்கங்க. ரைட், இவங்க அப்படி அங்கிருந்து போறாங்களா, அந்த நாட்டோட எல்லை பகுதியை அடைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காட்டு பகுதி, இந்த ஏரியால என்ன விட்டுருப்பா, உன் எல்லை முடிஞ்சு போச்சு, நீ இங்க இருந்து திரும்ப போ அப்படிங்கிற மாதிரி கபிலர் அந்த நாட்டு மன்னரை திரும்ப அனுப்பிச்சிடறாரு. இந்த இடத்துல இருந்து நம்ம கபிலர் போக வேண்டிய இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக இன்னொரு தேர்வுக்கு அந்த தேர்ல ஒரு தேரோட்டி இருக்கு. அவன் பேரு ஆதன். அந்த ஆதன்கிற தேரோட்டி கபிலரை கூட்டிட்டு போய் கொஞ்சம் தூரம் தள்ளி காட்டு பகுதி எல்லாத்தையும் தாண்டி பச்சை மலை தொடர்னு ஒரு ஏரியா ஆரம்பிக்கும். அந்த தொடர்ல அதோட ஸ்டார்டிங் ஏரியால வேட்டுவன் பாறைன்னு ஒரு பாறை இருக்கும். அந்த பாறைக்கு பக்கத்துல இறக்கி விட்டுறாரு. அப்படி கஷ்டப்பட்டு நம்ம கபிலர் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வராரு. எதுக்காக எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பு நாட்டை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. அதுவும் கூட துணைக்கெல்லாம் யாரும் வேண்டாம்னு சொல்லிவிட்டு தன்னந்தனியால அந்த பாறை பிரதேசங்கள் இருக்கிற அந்த மலை பிரதேசங்கள் அதிகமா இருக்கிற ஏரியால அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறார். ஆனா அவரால் அவ்வளவு ஈஸியா மலை ஏறி நடக்க முடியலங்க, மூச்சு வாங்க ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த ஒரு இளைஞன் வேல் கொம்போட சரசரன்னு மேலே ஏற ஆரம்பிக்கிறார். கபிலர் போற அதே பாதையில தான் இவனும் வரா. எதுவும் தண்டுக்காம சரசரன்னு போய் நம்ம கபிலரையும் கிராஸ் பண்ணி நேரா அப்படி மேலே ஏறி அவரை தாண்டி ஒரு நாலடி முன்னோக்கி போயிட்டான். நீல கபிலரையே ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிட்டா. ஒரு நாலடி போனதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்து யார் நீங்க அப்படிங்கிற உடனே ஒரு பெரிய ஆள் மாதிரி பயங்கர பந்தாவோட கம்பீரத்தோட கௌரவத்தோட கொஞ்சம் திமிரும் கலந்த மாதிரி நான் கபிலர் அப்படின்னு கெத்தா சொல்லுவாப்ல. நான் உங்க பேரை கேட்கலையே, யாருன்னு தானே விசாரிச்சேன் அப்படின்னு நீலன் கேட்கவும் அப்படியே இவர் அந்த கேள்வியை எதிர்பார்க்காத நம்ம கபிலர் ஒரு செகண்ட் ஆடி போறாரு, தடை மாறி போறாரு. நீங்க யாருன்னு கேட்டா எல்லாரும் பேரத்தனா சொல்லுவாங்க, இவன் என்ன எப்படி அப்படிங்கிற மாதிரி. அதுலயும் இவர்கிட்ட இருந்த அந்த மமதைய ஒரே கேள்வியில அடக்கிட்டான். அதுக்கப்புறம் அவரு தான் ஒரு புலவர்ன்ட்டும் எழுத படிக்க தெரிஞ்சவன்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். உடனே அந்த நீல வேங்கிறவன் எழுத்துனா என்னன்னு கேட்கிறான். எழுத படிக்க தெரியாத ஆளுகிட்ட எழுத்துனா என்னன்னு விளக்கம் கொடுக்க முடியும்? ஆனாலும் நம்ம கபிலர் ஏதோ கொடுக்குறாப்புலங்க. எழுத்துங்கிறது பேசுற மேட்டருக்கே அப்படியே ஓவியமா ஒரு உருவம் கொடுத்து வரைகிறது அப்படின்னு எடுத்து சொல்றாரு. அதுக்கு பேர் தான் எழுத்து அப்படிங்கிறார். இப்போ உன் பேரு நீல இல்லையா, இதை நான் சொல்லும் போது நீல இன் நீலன்னு சொல்லுவேன். இப்போ தரையில பாரு, இதை நான் எழுத்தா எழுதி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த நீலனோட பேரை அருமையா எழுதி காட்டுறாப்புல. அப்புறம் அவரும் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே மேல் நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. கபிலர் அப்படியே காத்துல தள்ளாடி தள்ளாடி நடக்க நீலனும் படு வேகமா திடகாத்திரமா நடக்கிறான். நம்ம கபிலர் ஒரு தடவை கீழ இருந்து மேல ஏறுறதுக்கே கலங்கி போயிடுறாரு. ஆனா இந்த நீலனும் இந்த மலையில இருந்து அடுத்த மலையில இருக்கிற அவனோட காதலிய பாக்குறதுக்காக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு தடவை பார்க்க அங்கே இங்கே நடந்து நடந்து போவானா அலைவானா. இப்ப கூட அந்த பக்கி போய் தன்னோட காதலிய பார்த்துட்டு ஒன்னு ரெண்டு கிஸ்ஸ போட்டுட்டு திரும்ப போய்கிட்டு இருக்காப்ல. இந்த மேட்டர்லாம் நம்ம கபிலர் புலவர் கிட்ட சொல்றாப்ல. என்ன பயபுள்ள ரொம்ப அவசர குறுக்கியா இருக்கே, கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்படுதே அப்படிங்கிற மாதிரி நம்ம புலவர் பார்க்க, புலவரே நான் ஒரு வீரன், எப்போ போர் வரும் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியாது. போர்க்களத்துல ஒரு வேளை நான் செத்து போயிட்டா நான் விட்டுட்டு போன அந்த ஈட்டியை கையில பிடிச்சு இந்த நாட்டுக்காக போர் புரிய என் மகன் என் பேரை சொல்லிட்டு வர வேண்டாமா? எல்லா விஷயத்திலையும் நாங்க அவசரப்பட்டு தான் ஆகணும். நிதானமா வாழ்ந்து நிதானமா எழுத படிக்க எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நாடு நாடா பயணம் மேற்கொண்டு போக உங்களை போல நான் ஒண்ணும் புலவர் இல்லையே. வீரர்களோட வாழ்க்கை மிக கூறியது, நாங்க அவசரப்பட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி நம்ம லீலன் சொல்ல அவனோட பேச்சு புலவரை அப்படியே ஈட்டியை வச்சு குத்துற மாதிரி குத்துதுங்க. என்ன பால் போட்டாலும் இப்படி அடிக்கிறானே சிசரா. நீலனால இன்னும் படு வேகமா நடக்க முடிஞ்சா கூட கபிலரை கூட்டு போறதுக்காக மெதுவா போற மாதிரி அப்படியே அவன் நடந்து போய்கிட்டு இருக்கான். புலவருக்கும் அந்த லைட்டா தெரியுது. அப்படியே நம்ம புலவர் பரம்பு மலை பத்தியும் அந்த அரசர் பாரியை பற்றியும் பரம்பு மலையோட நாட்டு அரசர் நம்ம படத்தோட ஹீரோ பாரியை பத்தி விசாரிக்க நம்ம நீலனும் புலவரே நீங்க பரம்பு மலைங்கிறீங்க, ஆக்சுவலா இங்க பரம்பு மலைன்னு எந்த மலையுமே கிடையாது. பரம்புங்கிறது இந்த எல்லா மலைகளையும் அடக்கிய ஒரு நாட்டோட பேரு தான் பரம்பு. பாரிங்கிறவரு இந்த பரம்பு நாட்டை ஆளக்கூடிய சக்கரவர்த்தி. பாரி இருக்கிற அந்த மலையோட பேரு கூட ஆதிமலை. ஆதிமலைன்னு தான் அதுக்கு பேரே ஒழிய பரம்பு மலைன்னு இல்ல அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்றாரு நம்ம நீல. அதே மாதிரி உங்க ஏரியால தான் அரசன் அரசன் மன்னர் இப்படி எல்லாம் கூப்பிட்டு இருப்பீங்க. இங்கெல்லாம் நாங்க அரசர்னு கூப்பிடுறது இல்ல, தலைவன் தான் கூப்பிடுவோம். ஒரு வேலிற்குள்ள தலைவனாதான் எங்க பாரி இருக்காப்ல. நீங்க நாட்டை ஆள்றீங்க, நாங்க காட்டுல வாழ்றோம், காட்டா ஆள முடியாது அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்றாருங்க. அப்படியே கேட்டுக்கிட்டே நடந்து வந்த மனுஷனால கபிலரால நடக்க முடியாம தடுமாற நீலன் நீங்க செருப்பு போட்டு நடந்தா இப்படிதான் ரொம்ப கஷ்டப்படணும், உங்க செருப்பை கழட்டி வச்சு நடக்க சொல்றா. நம்ம கபிலருக்கோ இவன் பேசுற எல்லாமே படு வித்தியாசமாகவும் ரொம்ப அனுபவத்த மாதிரியும் பேசுறத இவரால உணர முடியுது. இவ்வளவு நேரம் பேர் என்னன்னு கேட்டா அப்படிச்சா எழுத்து நான் என்னன்னு ஒரு கேள்வி கேட்டாரு, நம்ம அது சமாளிச்சிட்டாப்ல. அடுத்து சில பல கேள்விகளையும் சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருந்தா கடைசியில நமக்கு இந்த மலையில எப்படி நடக்கிறதுன்னு நடக்க கூட நமக்கு சொல்லி கொடுக்குறானே, அதுவும் செருப்பை கழட்டி நடக்க சொல்றானே அப்படின்னு தடுமாறுறாரு நம்ம கபிலர். குழம்பும் செய்றாரு. அதுக்காக விளக்கம் சொல்றாங்க, மலையில இப்படி போனாதான் வேகமா போக முடியும், நீங்க செருப்பை போட்டு மலையேறது கஷ்டம் அப்படின்னு அந்த கஷ்ட நஷ்டத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே வந்து அப்படியே நடந்து போறாங்க. அவரும் செருப்பை கழட்டிட்டு வெறுங்கால நடக்க ஆரம்பிக்கிறார். அடுத்ததா ஒரு மலை சரிவு, அதில் நம்ம நீல இன்னும் வேகமா தாவி தாவி இறங்க கபிலர் அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காப்ல. ஒரு இடத்துல கபிலர் கழுத்தடிக்கு அப்படியே உட்காந்துட நீலனும் அவரை ரெஸ்ட் எடுத்துட்டு பையனை விட்டுட்டு அவன் முன்னோக்கி போகாம அந்த பெரியோருக்காக புலவருக்காக வெயிட் பண்றான். கபிலரோ ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில உட்கார்ந்துருக்க வேப்ப மரத்துல என்ன இருக்கும்? வேப்பம்பூ. அந்த வேப்பம்பூ யாரோடது தெரியுமான்னு நம்ம நீலனை பார்த்து கேட்கிறாப்புல கபிலர். அவர் இப்ப கேள்வி கேட்கிறாப்புல, நீ தான் கேள்வி கேப்பியா, நான் கேட்கிற மாதிரி அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஆளுக்கு பதில் தெரியல. இந்திய நாட்டோட தேசிய பூ எது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரிதான் இது பாண்டிய நாட்டவரோட தேசிய பூ அப்படின்னு இவன் தெரியாதுன்னு சொன்னதுனால அதுக்கு விளக்கம் சொல்றாப்புல. ஓ, இது பாண்டியர்களோட பூவா, அப்படின்னு தெரிஞ்சதும் நம்ம நீல கொஞ்சம் குசும்பா பூ என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா அந்த பூவில் இருக்கக்கூடிய தேன் உண்டும் எறும்புக்கு உரித்தானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டு மறுபடியும் நம்ம கபிலரை லாக் பண்றாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போக ஆரம்பிக்க மறுபடியும் கிண்டல் பண்ண ஆரம்பிக்க அப்புறம் நம்ம நீல பாண்டியர்கள் பொதுவா இந்த வேப்பம்பூலால செய்யப்பட்ட மாலைகளை தான் கழுத்துல போட்டுப்பாங்களா அலங்கார மாதிரி. வயல்வெளியில இருக்கக்கூடிய நண்டோட கண்ணும் பாத்தீங்கன்னா இந்த வேப்பம்பூவோட ஷேப்ல அப்படியே இருக்கும். அதுக்காக நண்டையை அவங்க மாலையை எடுத்து போட்டுப்பாங்களா அப்படின்னு கேட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே வராரு நம்ம நீல. என்னையாது அவ்வளவு பெரிய பாண்டிய நாட்டை அரசர் போடுற அந்த மாலையை பத்தி இவன் அசால்ட்டா கிண்டல் பண்றானே அப்படின்னு நம்ம கபிலருக்கு ஒரு கணம் தோணி போகுது. ஆனா நம்ம கபிலரோ அதெல்லாம் விட்டுவிட்டு அவரு லாக் பண்றாப்ல. அவரும் ஒரு கேள்வி கேட்கிறாப்ல, எந்த மீன் வயல் நண்டை தான் பாத்துருக்கிறியா, கடல் நண்டோட கண்ணு வேற மாதிரி இருக்குமா என்ன அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்க நீல கடல் நண்டை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல, அது எப்படி இருக்கும் என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. உடனே அந்த மனுஷன் பெரியாள் மாதிரி, தம்பி அடடாடா கடலை நீ பார்த்தது இல்லையா, மனுஷனா பிறந்து எல்லாருமே கடலை பார்க்கணும் ஐயா, அது அவ்வளவு பறந்து விரிந்தது அப்படின்னு நம்ம கபிலர் சொல்றாருங்க. உடனே அவன் ஒரு கேள்வி கேட்கிறான், அவ்வளவு பெருசா அப்படின்னு கேட்டா ஆமாங்கிறாப்ல, அதை விட பெருசா எதுவுமே இல்லைங்கிறாரு புலவர். உடனே அவன் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா, எங்க பாரியோட கருணையை விடவா உங்க கடல் பெருசு அப்படின்னு கேட்க கபிலர் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறாருங்க. அடுத்த கதையில இப்போ இந்த கபிலர்ங்கிற புலவர் எதுக்காக பரம்பு நாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த மேட்டருக்கு வராங்க. தமிழ்நாட்டோட மொத்த நிலப்பரப்பையும் மூணா கூறு போட்டா அந்த மூணுல ரெண்டு பங்கு நிலத்தை சேர சோழ பாண்டியர்கள் இந்த மூவேந்தர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அவங்க ஆட்சிக்கு அப்பாற்பட்டவங்க மலையும் அந்த மலையை சார்ந்த மக்களும் தான். அந்த மலையையும் அந்த மலையை சார்ந்த மக்களையும் நிலப்பகுதியிலையும் ஆண்டு வந்தவங்க தான் குறுநில மன்னர்களா மலைப்பகுதியில அங்கே இங்கேயும் இருக்காங்க, தலைவர்களா இருக்காங்க. அவங்க வேற வேற குழுக்களா இருக்காங்க. குடவர், அதியர், மலையர், வேளிர் அப்படின்னு இருபதுக்கும் மேற்பட்ட குல தலைவர்களும் இருக்காங்க. அவங்களை பத்திய கதையெல்லாம் காட்டுலையும் மேட்லையும் மலையிலையும் இருக்கிற இந்த குல தலைவர்களோட பெருமைகளை பத்தி எல்லாம் எப்படி நம்ம கபிலருக்கு தெரிய வந்தது, எப்படி மித்த நாட்டுல இருக்கிற சேர சோழ பாண்டியர்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா, இந்த ஏரியா பக்கமெல்லாம் வர இந்த பாட்டு பாடி பழப்பாங்க பாத்தீங்களா பாணர்கள், அவங்க இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, இந்த மலைப்பகுதியெல்லாம் வருவாங்க, இங்க இருக்கிற மக்களை விசாரிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, மேட்டரை தெரிஞ்சுப்பாங்க, இங்க இருக்கிற குலத்தலைவர்கள் எப்படி நடந்துட்டாங்க அவங்க அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அதை கொஞ்சம் பாட்டா பாடி இல்ல சேர சோழ பாண்டிய நாட்டு பகுதிக்கெல்லாம் போகும்போது இவங்க பாட அந்த மேட்டர்லாம் கபிலர் உட்பட நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா என்னதான் இருபது குல தலைவர்கள் இருந்தாலும் வள்ளல்களுக்கே தலைவனா இருக்கிற வில்லாதி வில்லன் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, வில்வித்தை வீரர்கள். அதே மாதிரி அள்ளி கொடுக்கிற அந்த வள்ளல்கள்ல இவரு வல்லாதி வள்ளல்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரு நம்ம வேள்பாரியை தான் அநியாயத்துக்கு பாட்டா பாடிக்கிட்டு இருப்பாங்கன்னா வேள்பாரியை பத்தி பாடாத நாக்குகளே இல்லை அப்படின்னு சொல்லலாமா. அந்த பாணர்கள் குலத்துல முல்லைக்கே தேர் கொடுத்த அந்த பாரியோட புகழ் நாடு முழுக்க பரவி மூவேந்தர்கள் கூட பொறாமப்பட வச்சிருச்சு. மூவேந்தர்களை இவர் மேல பொறாமப்பட்டுட்டு இருக்காங்க. சேர சோழ பாண்டியர்களோட புகழையும் தாண்டி நம்ம பாரியோட பேரு சுடர் விட்டு பிரகாசமா எரிஞ்ச அந்த காலகட்டம். இந்த தமிழ் நிலத்தோட மிகப்பெரிய புலவரா நம்ம கபிலரும் இருந்த காலகட்டம். நம்ம கபிலரோட சிறப்பு என்னன்னா, அவர் அஞ்சு வகையான நிலத்துக்கும் போனவர், அரசாதி அரசர்களுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய பெரிய ஆள். ஆனா நம்ம கபிலர் பரம்பு நாட்டுக்கு போனதே இல்லையா, வேள்பாரிய பார்த்ததும் இல்லையா. ஆனா பாணர்கள் எல்லாரும் பாரியோட புகழ ஓவரா பாட கபிலருக்கு ஏனோ அதுல ஒரு பெரிய ஒட்டுதல் இல்ல, உடன்பாடு இல்ல. ஒருவேளை ஓவரா அவங்க பாடுறாங்களோ அப்படின்னு நினைக்கிறாப்ல. இவர் நாடு முழுக்க சுத்தி திரியறதா அவரோட வேலை இல்லையா. சேர சோழ பாண்டிய நாட்டு மன்னர்களையோ அரண்மனையெல்லாம் போய் பார்த்து பேசிட்டு வரக்கூடிய பெரிய ஆளு. உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்குமே, குறிப்பா தமிழீழத்துல இருக்கிற எல்லா நாட்டு அரசர்களையும் பார்க்கணும்னு நினைக்கிறாப்ல. அந்த மாதிரிதான் நடுநாட்டு அரசனை பார்க்க போன நம்ம கபிலர் ஓய்வெடுக்கலாமேன்னு பக்கத்துல இருந்த அருகு நாட்டு சிற்றரசன் செம்பனோட அரண்மனைக்கு போனாப்ல. அங்கதான் பகல் முழுக்க பாணர்களோட பாட்டை ரொம்பவே ரசிச்சு ருசிச்ச இந்த நாட்டோட மன்னர் பேரு செம்ப மறந்துடாதீங்க. சாயந்தர நேரமா பார்த்து நம்ம கபிலர் வர்றத மகிழ்ச்சியோட வரவேற்று உபசரிச்சுக்கிட்டு இருந்தார். தேனை புளிக்க வச்சு தயாரிச்ச தேங்கல்லையும் தேரல் அப்படிங்கிற ஒரு மான் கறியையும் சூப்பரா படைச்சு விருந்து வைக்கிறாப்ல. புலவருக்காக அவன் நிறையவே சமைச்சிருக்காப்ல. மன்னர் வீட்டுல நிறைய வகை வகையா சமையல், பெரிய பெரிய சைஸ்ல சமையல். ஒரு கையால ஈஸியா அந்த கறி இருக்கிற பானையை தூக்கி வைக்க முடியல, ரெண்டு கையும் சேர்ந்தாப்புல புடிச்சு தூக்கி வைக்க முடியுமா அந்த அளவுக்கு கறி செஞ்சு வச்சிருக்கா கபிலருக்காக. அதை எடுத்து கபிலர் பக்கத்துல வைக்க கபிலர் கொஞ்சம் விளையாட்டா, என்ன மன்னா பகல் முழுக்க பாடல் பாடும் பாணர்களுக்கு அள்ளி எள்ளி கொடுத்து விட்டாயோ, உன் கை சோர்ந்து போய்விட்டதே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பதிலுக்கு நம்ம செம்ப, இல்லை புலவரே, அவர்கள் பரம்புமலையில் பாரியை பார்த்து விட்டு வருபவர்கள், வரும்போதே எடுத்துச் சொல்ல முடியாத அளவு பொருட்களோடு அவர்கள் ஆல்ரெடி வந்து விட்டார்கள். அதனால் நான் கொடுக்க வேண்டியதை அவர்கள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லாத ரேஞ்சுக்கு போதும் போதும் என்று சொல்ற அளவு எனக்கு பாரி கொடுத்து விட்டார். நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணிட்டு அவங்க போனாங்களா? ஜஸ்ட் சாப்பிட்டுட்டு மட்டும் தான் போனாங்களா? நிறைய நம்ம கிட்ட இருந்து எதையுமே அவங்க வாங்கல அப்படின்னு நம்ம பாரியோட பெருமையை பத்தி இவரும் பேச ஆரம்பிக்கிறார். உடனே நம்ம கபிலர், என்ன எல்லாத்தையும் வாரி கொடுத்தா வள்ளலா இல்ல, வள்ளல் அப்படிங்கிறது ஒரு நிர்வாக திறமை அல்ல அப்படின்னு கொஞ்சம் வெளிப்படையாவே கமெண்ட் பண்றாப்ல. நம்ம பாரியோட நிர்வாகத்து மேலையும் நம்ம பாரியோட கொடை வள்ளல் பத்தியும் அந்த புகழை பத்தியும் சந்தேகப்படுற நம்ம கபிலர் நடுநாட்டுக்கு போக வேண்டிய அந்த மனுஷன் அந்த பக்கம் போகாம பரம்பு நாட்டுக்கு போகலாமேன்னு முடிவு பண்ணி திருதுப்புன்னு இந்த பக்கத்துல வந்திருக்காப்ல. அடுத்த நாள் காலையில தனக்காக தேரோட்ட வந்த அந்த செம்பனையும் தடுத்து நிறுத்திட்டு இங்க அவரோட நாட்டோட எல்லை பகுதியிலேயே தடுத்து நிப்பாட்டிட்டு தனியாளா வேட்டவன் மலையில காவடி எடுத்து வச்சாப்ல நம்ம கம்ப. இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டார்டிங் சைட்ல பார்த்தோம். அதுக்கு பிறகு இந்த நீலங்கிறவன் எங்க இருந்தோ துணைக்கு வந்து சேர்ந்தாப்ல. அவரை கூட்டிக்கிட்டு போயிருக்கிறதா நம்ம நீலன் மலை இறக்கமெல்லாம் தாண்டி கபிலரை அழைச்சிட்டு போய் ஒரு பனைமரத்து அடியில உட்கார வச்சுட்டு எங்கேயோ ஓடுறாங்க. கபிலரோ கால்வலியோட உட்காந்துக்கிட்டே, ஆமா இவன் எங்க போனா, மறுபடியும் லவ்வரை பார்க்க போயிருப்பானோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்ல. போன வேகத்திலேயே திரும்பி வந்திருக்கிறான் நம்ம நீலன். அவன் கையில ஏதோ ஒரு இலை இருக்கு. கபிலர் அது என்னன்னு கேட்க, இது பச்சலை, வாயில போட்டு நல்லா மெல்லிங்கன்னா கால் வலி பறந்து போயிடும் அப்படின்னு நம்ம நீலன் சொல்றான். ஏன்னா இந்த ஆள் ஆல்ரெடி கால் வலியில தான் உட்காந்துருக்காப்ல. கபிலரோ அதை வாங்கி வாயில போட்டு மென்னுட்டு அவன் கூடவே மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆமா என்ன ஏன் பனை மரத்துக்கு அடியில விட்டுட்டு போன அப்படின்னு நம்ம கபிலர் இப்ப கேட்கிறாப்ல. அப்படியா, அது ஒண்ணும் இல்ல, பனை மரம் தான் எங்களோட குல சின்னம், அதுகிட்ட உங்களை ஒப்படைச்சிட்டு போனா உங்களுக்கு எந்த ஆபத்து வராம அந்த பனை மரம் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு நம்ம நீலன் சொல்றா. உடனே கபிலருக்கு, என்ன தம்பி விடாம கெத்தா பேசுற, பனை மரத்தை போலவே பரம்பு நாட்டு மக்களும் வளைஞ்சு கொடுக்காம முதுகு தந்து நிமித்தமாவே பேசுவீரோ அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணிட்டு அவரு வராப்ல. கபிலருக்கு கொஞ்சம் தூரம் போனதுமே கால்வலி ஏதோ குழந்தை மாதிரி இருக்கு. அப்படியே கொஞ்சம் வாயை கொடுக்க பாக்குறாரு. ஆமா தம்பி, ஏன் பனை மரத்தை குலச்சின்னமா வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம கபிலர் கேட்க, அது வாப்புல பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பனம்பூ, அது அழகு ஆயுதம், அருமையான மருந்து தயாரிக்கலாம். பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடியதுதான் பனம் குருத்தை. அதை போட்டா ஒரு குளம் நிறைய தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ள எவ்வளவு படுபாவி விஷத்தை கலந்துட்டான்னு கூட வச்சுக்கோங்க. இந்த பனம் குருத்தை அதுல போட்டோம்னா அந்த தண்ணியில இருக்கிற விஷம் கூட குறைஞ்சு போயிடுமா. அப்புறம் பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடியது கல், அது இன்னும் அருமையா இருக்கும். எங்க தலைவன் பாரியோட உட்காந்து கல் குடிச்சா அதோட சுவையை உங்களால மறக்கவே முடியாது. அப்படி இப்படின்னு அருமையான பதில குதூகலமா சொல்றாரு இந்த நீலன். கபிலரோ இவன் யாரு என்னன்னே தெரியல, ஆனா இவங்க நாட்டு மன்னன் அவங்க நாட்டோட தலைவன் பாரி மேல மட்டும் இவ்வளவு பற்றுதலோட இருக்கானே, பக்தியோட இருக்கானே அப்படின்னு அவனோட பக்தியை பார்த்து வேண்டபடி பாரியோட குலப்பாடல் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. பதிலுக்கு நம்ம நீல, மன்னிக்கணும் ஐயா, நான் பாரியோட குலத்தை சேர்ந்தவன் இல்லை, நான் அவரோட அந்த குலப்பாடலை பாருனா சரியா வராது அப்படிங்கிறாருங்க. என்னையா சொல்ற, இந்த மனம் முழுக்க நீங்க நிறைய குழுக்களா பிரிஞ்சு தானே இருக்கீங்க, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு தலைவன் தானே இருக்கான் அப்படின்னு விசாரிக்கிறாப்ப நம்ம கபிலர். அதுக்கு இவரு பாரி என்னதான் ஒரு குலத்தோட தலைவனா இருந்தாலும் அவரோட இடத்துல எல்லா குலத்து மக்களும் இருக்காங்க, எல்லா குலத்து மக்களுமே அவரை தலைவரா ஏத்துக்கிட்டாங்கிற மாதிரி சொல்றாப்ல. இதையெல்லாம் கேட்டதுமே கபிலருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இப்போ இவங்க நடந்து போயிட்டு இருக்கிற மலையோட பேரு காரமலை. இந்த காரமலையில நடந்து போயிட்டு இருக்கிற கபிலரோட நட மறுபடியும் ஸ்லோ ஆயிடுது. அவரை உற்சாகப்படுத்தி நடக்க வைக்கிறதுக்காக நம்ம நீல இங்க குறிஞ்சி நில தலைவனா முருகன் ஒருத்தன் இருக்காரா, அந்த முருகங்கிற தலைவரோட காதல் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். இதே காரமலை அடிவாரத்துல குடிலும் வச்சு மக்கள் எல்லாம் தங்க ஆரம்பிச்ச ஒரு காலகட்டத்துல விளைச்சலை காப்பாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையா இருந்துச்சா. மானு, மிளா, கிளி, குருவி, யானை, பன்னின்னு அத்தனை காட்டு விலங்குகளுமே பயிரை சேதம் செய்ய வருமா, சேதம் செஞ்சுக்கிட்டே இருக்குமா, சேதம் செய்ய வரவும் செய்யுமா. அதனால வயலுக்கு நடுவுல பரங்கட்டி முருகனும் எவ்வியும் காவல் காப்பாங்களா. ஒரு பிளாஷ்பேக்க சொல்றேன். ஒரு நாள் அப்படிதான் காட்டு பண்ணி உள்ள உடுப்பு வந்து பயிர்களை நாசம் பண்ண முருகன் மட்டும் வில்லு அம்போட போய் அதை துரத்துறான். ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஒரு பண்ணி இருந்த இடத்துல நிறைய பன்னி கூட்டமே தலைய அந்த எல்லா பன்னி கூட்டத்தையுமே துரத்துற நம்ம முருகன் தாகத்தை தணிக்க பக்கத்துல இருக்கிற ஒரு அருவிக்கு போறான். அதே அருவியில குளிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணோட பேரு வள்ளி. அந்த வள்ளிய பாக்குற முருகன் அவ அழகுல அப்படியே சொக்கு போயிட்டான. அதுக்கு பிறகு நம்ம முருகன் விளைச்சலை காப்பாத்துற அந்த வேலைக்கு முழுக்க போட்டுவிட்டு கூட வேலை பார்த்த அந்த எவ்விய கூட்டிட்டும் போறான். நாள் கணக்கா தேடி அலைஞ்சு பச்சை மலையோட ரெண்டாவது அடுக்குல இருக்கிற வள்ளியோட குடிசைய அவரு கண்டுபிடிச்சிடாப்ல. கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்டு எவ்வி, மச்சான் அவளோ கொடி குலத்தை சேர்ந்தவன், நம்ம வேடவர் குலத்தை சேர்ந்தவங்க, இந்த காதலெல்லாம் வேற வேற குலத்துக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல முருகன் வள்ளியோட சம்மதம் மட்டும் போதும்னு நினைக்கிறேன், அது கிடைச்சிட்டாலே அவளை நான் தூக்கிடுவேங்கிற மாதிரி பேசுறாப்ல. வள்ளிக்கு அந்த காட்டை பத்தி தெரியாத விஷயமே இல்லை. அதனால அவளை வள்ளிக்கு கொண்டு வர முடியாம நம்ம முருகன் தவிக்கிறான். முன்ன கூட தெரியாத ஏதோ இடத்துல மாட்டிக்கிட்டானா காப்பாத்துற மாதிரி ஹீரோயிசத்தை காமிச்சு முருகன் வள்ளியை கரெக்ட் பண்ணலாம், அது முடியாம தவிக்கிறாரு. எவ்வி முருகனுக்கு ஒரு ஆலோசனை சொல்லி அனுப்புறாப்ல. யாரு அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்லிருக்காப்ல, முல்லை கொடி பறந்து கிடக்கிற ஒரு இடத்துல வள்ளி நடந்து வருவா, வள்ளியை நிறுத்தி வச்சு நீ பேசு, மாலை வேலையில அந்த முல்லை மலர்களிலிருந்து வீசுற ஒரு மனம் இருக்கே, அது யாரா இருந்தாலும் அவங்கள சொக்கிடும், அந்த சொப்பல்ல நீ சொல்றதெல்லாம் அவ கேப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த ஃப்ரெண்டு எப்படி சொல்ல முருகனும் ட்ரை பண்ணி பாக்குறாப்ல. ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஃப்ரெண்டோட அட்வைஸை கேட்டா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு முருகன் தானா யோசிச்சு யோசிச்சு ஒரு பிளான் போட்டுறாரு. ஒரு நாள் நம்ம வள்ளிய காட்டுல இடம் அடிச்சு என்னோட கொஞ்ச நேரம் வாயேன் அப்படின்னு கெஞ்சி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கா. அவளும் சரி டெய்லி வந்து கெஞ்சிரா அப்படின்னு சொல்லிட்டு கூட போறாங்க. ஒரு சின்ன ஓடை, அந்த ஓடையை கடந்து ஒரு மரத்துக்கு அடியில இவளை நிக்க வச்சுட்டு ஓரமா ஒரு பாறை மேல ஏறி உட்காந்துக்கிறாரு. வள்ளி இது என்ன மரம்னு யோசிச்சுக்கிட்டே மரத்தை மெல்லமா தடவுறா. முருகன் அவளை கொஞ்ச நேரம் நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம்னு சொல்லிடுறாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவளுக்கு சரியா புரிபடலங்க. அடுத்த நாள் காலையில கிளம்பும் போதே முருகன் நம்ம ஃப்ரெண்டு எவி கிட்ட திரும்பி வரும்போது வள்ளியோட தான் நான் வருவேன் அப்படின்னு வேற சவால் விட்டுட்டு போறான். வள்ளி கிட்ட போற நம்ம முருகன் இந்த மரம் மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே மரத்தடிக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த மரத்தை பார்த்த வள்ளி அதிர்ச்சியோட உச்சிக்கே போறான். நேத்து வரும்போது இளதலையோட இருந்த இந்த மரம் இன்னைக்கு மஞ்சளும் நீளமும் கடந்த இந்த பூக்களால அப்படியே நிரம்பி வடியுது. நேத்துக்கு வெறும் இலதலா இருந்தது பூவில்லை, இப்போ பூக்களால நிரப்பப்பட்டு இருக்கு அந்த மரம். அதுல இருந்து வர்ற அந்த வாசனை அப்படியே ஆள மயக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த மரத்தோட பேரு ஏழிலை பாளையா. ஒரு பெண்ணோட நெருக்கம் இருந்தா மட்டும்தான் இந்த மரத்துல இருந்து பூ பூக்குமா? அப்படி பார்த்தா நேத்து இவ வந்து இங்க நின்றுட்டு போனதுனாலதான் இந்த மரத்துல பூ பூத்திருக்கு, இந்த பூக்கள் வள்ளியால் மலர்ந்தது அப்படின்னு நம்ம முருகன் சொல்ல, இதை கேட்டு உடலெல்லாம் அப்படியே சிலிர்த்து போன நம்ம வள்ளியும் முருகனை அழைச்சிக்கிறா. முருகனோட காதலையும் ஏத்துக்கிறா. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு எவ்வி முருகன் கண்டிப்பா வள்ளியோட திரும்பி வருவாருங்கிற அந்த நம்பிக்கையில பரண் அமைக்கிறதுக்காக மரத்தை தேடி அந்த பக்கம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. காத்துல தனிச்சு நிக்கிற ஒரு வேங்கை மரத்து மேல சந்தன மர கட்டையில போட்டு சிலா கொடியால இறுக்கி கட்டுறான். இந்த சிலாங்கிற மரமா செடியான்னு தெரியல, அதோட கொடி ரொம்பவே உறுதியானதா இருக்குமா. அது கொடி எழுத்துல வருதோ சந்தன மரமும் இந்த சிலா கொடியும் சேர்ந்தா அதுல இருந்து வர்ற அந்த நறுமணத்துக்கு ஈடிணையே இருக்காரா. எவி ஒரு அழகான பரணை போட்டு முடிச்சு வயலுக்கு வந்து சேர்ந்துடுறான். வள்ளியோட நம்ம முருகனும் இந்த ஏரியா பக்கம் வந்து சேர நைட் ஆயிடுது. எவ்வியா அவங்கள பாத்துறான். கூடவே வள்ளியை பார்த்தா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். தான் நண்பரையும் நண்பரோட காதலையும் கூட்டிக்கிட்டு தீப்பந்தத்தை பிடிச்சபடி அவங்களுக்கு வழிகாட்டி அப்படியே கூட்டிட்டு போறான். எவ்வி அந்த வேங்கை மரத்துக்கு அடிக்கே வந்து சேர முருகனும் வள்ளியும் அவனுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க. இல்ல அது இவ்வளவு நேரம் நம்ம பின்னாடி வந்தவங்க டப்புன்னு எப்படா நமக்கு முன்னாடி வந்தாங்க அப்படின்னு யோசிக்கிற நம்ம எவ்வி எப்படி இப்படி குழம்புதான்னு புரிஞ்சுக்கிட்ட நம்ம முருகன் எவ்வி மனிதனால் காதலை அழைத்து விட முடியாது, காதல் தான் மனிதரை அழைத்து விடும் அப்படின்னு நம்ம முருகன் ஒரு பிட்ட போடுறாப்ல. கவிதை நடையில பேசினா நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுல. ரைட்டு, கரைக்கு வருவோம். ரெண்டு எவ்வி சரி நான் கிளம்புறேன்னு கிளம்ப தயாராக வள்ளி அவன் கையில எம் காதலின் பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை தரா. இந்த பரன் மேலதான் முருகனுக்கும் வள்ளிக்கும் தலைநாள் இரவு நடக்கு. பஸ் நைட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் கூடி கழிச்சிருக்க இந்த பக்கம் அந்த ஃப்ரெண்டு எவ்வி காரமலையோட அடிவாரத்துல இருக்கிற ஒரு ஊருக்கே வந்து சேர்ந்துடலாம். இங்க வந்ததுக்கு பின்னாடிதான் அந்த தம்பதிகள் கொடுத்த அந்த காதல் பரிசை பிரிச்சு பார்க்க அது ஒரு பூண்டு மாதிரி இருக்கு. அந்த பூண்டை தட்டி போட்டு தண்ணி ஊத்தி குடிச்சா பழச்சாறு மாதிரி அப்படி ஒரு சுவை. அதே சமயத்துலதான் கையில தீப்பந்தத்தோட புறமகள் வள்ளிய காணாமன்னு சொல்லிட்டு அவளோட கொடிகுல மக்கள் தேடிக்கிட்டே காரமலை அடிவாரம் வர வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த தேடுதல் வேட்டைக்கு ஹெல்ப் பண்ண வேடர்குல மக்களும் களத்துல இறங்குறாங்க. வள்ளியை தேட ஒத்தாசை பண்றதாவும் சொல்றாங்க. இது என்னடா வம்பா போச்சு, பொண்ணு விட்ட ஆட்களும் வந்துட்டாங்க, மாப்பிள்ளை விட்ட ஆள்களும் சேர்ந்துட்டாங்க, நமக்கு பெரிய தலைவலியா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்றாப்ல. டப்புன்னு நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒரு யோசனை. நம்ம முருகன் கொடுத்த அந்த பூண்டையே ஒரு பெரிய குடுவையில போட்டு குடங்குடமா தண்ணியை ஊத்தி நல்லா கலக்கி பானை மாதிரி செஞ்சு ரெண்டு குல மக்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறான். அந்த பழச்சாரோட ருசியில எல்லாருமே அப்படியே மெய்மறந்து போய் வள்ளியை தேடணுங்கிற அந்த ஐடியாவையே விட்டுறாங்க, மறந்துடுறாங்க. பழச்சாறுல அவ்வளவு போற இன்னும் வேணும் வேணும்னு குடிச்சு அதுல மயங்கியே நிறைய பேர் விழுந்துடுறாங்க. அந்த பழச்சாறு தரையில இருக்கிற அந்த புல்லு மேலையும் சிந்த காத்துல திரிஞ்சுக்கிட்டு இருந்த பாம்புகள் எல்லாம் ஓடோடி வந்து அதை நக்கி நக்கி ருசிச்சு பாக்குது. அப்படி அது நக்கும் போது அந்த புல்லுல பிளேடு மாதிரி நல்லா ஷார்ப்பா இருக்கும் பாத்தீங்களா, அதோட ஓரம் பட்டு பட்டுதான் பாம்போட நாக்கு அப்படியே ரெண்டா பொளந்தது அப்படின்னு ஒரு கதை இருக்கு. பாம்போட நாக்கே ரெண்டா பொளந்ததுனாலதான் அந்த புல்லுக்கு நாக்கு அறுத்தான் புல்லுன்னு பேரே வந்துச்சு அப்படின்னு சொல்லி முருகரோட ஸ்டோரியில ஆரம்பிச்சு இந்த புல்லோட பேரு வந்து உட்பட எல்லாத்தையுமே நம்ம நீலன் சொல்லிக்கிட்டே போக கபிலர் மயங்கி டப்புன்னு விழுந்துடுறாரு நடக்க முடியாம. அடுத்த நாள் ஒரு மதிய வேலையா நம்ம கபிலர் மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்க்க காரமலை அடிவாரத்துல இருக்கிற நம்ம நீலனோட குடிசையில இருக்காப்ல. நீல பிசகி போயிருக்கிற இந்த கபிலரோட வலது கால்ல பச்சளை கட்டு போட்டு விட்டுருக்கான். நீல பனைமரத்தை அடியில வச்சு நம்ம கபிலருக்கு ஏதோ ஒரு பச்சளையை கொடுத்து சாப்பிடுதுன்னு சொன்னால அது உண்மையிலேயே பச்சளை இல்லைங்க, அதோட பேரு தனைமயக்கி. அதை சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுந்துருவாங்க, கிட்டத்தட்ட ஒரு மயக்க மருந்து மூலிகை மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம நீல அவர் மயங்கினதுக்கு அப்புறம் அவர் கையை தான் தோல் மேல போட்டு வேகமா உப்பு போட்டு தூக்கிட்டு வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தோல்ல போட்டு வேகமா அவர் கூட்டு வந்திருக்காப்ல. கூட்டு வந்து இந்த குடிசையில படுக்க வச்சிருக்காப்ல. ஏன்னா அவரால் நடக்க முடியல, வயசாயிடுச்சுன்னு அவருக்கே தெரியாம அவருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காப்ல. எப்பேற்பட்ட ஆளுன்னு பாருங்க இந்த நிலை. அங்க ஒரு பொண்ணு வரா, அவ கபிலருக்கு குடிக்கிறதுக்கு கூழ் தரா. அவரும் குடிச்சிட்டு, தம்பி எனக்கு நீ கதை சொன்னதுல அந்த நாக்கறுத்தான் புல் வரைக்கும் தான் கதை நினைவு இருக்கு, மீதி கதையை சொல்லு அப்படின்னு கேட்கிறார். நீலனோ, ஐயோ முருகன் கதை ரொம்ப பெருசு, அவ்வளவு பெரிய கதை என்னால சொல்ல முடியாது, சாத்தா முடிக்க பாக்குறேன், இல்ல ஓரளவு கதை சொல்றேன், மீதி கதைய அப்படியே கரையோட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கரைய ஆரம்பிக்கிறாருங்க. எங்க விட்டோம்? கடைசியா அந்த ஃப்ரெண்டு எவ்வி பழச்சாரை குடிச்சிட்டு மக்களோட மக்களா அவனுமே ரொம்ப நாள் மயங்கி தான் கிடந்தாப்ல. அப்புறம் மயக்கம் தெரிஞ்சு எப்படி போய் பார்த்தப்போ முருகனும் வள்ளியும் அவர் அமைச்சு கொடுத்த அந்த வேங்க மர பரன்ல இல்ல. அதே சமயம் அந்த பக்கத்துல வீட்டு ஆளுகளும் பையன் வீட்டு ஆளுகளும் சேர்ந்தாப்ல மூணாவதா உச்சியில இருக்கிற ஆதிமலைக்கு போய் சேர்றாங்க. தேடி வர இந்த ரெண்டு குலத்தோட பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு சைடு கொடி குலம், பையன் சைடு வேடர் குலம். பையனோட ஃப்ரெண்டு நம்ம எவி இருக்கான் பாத்தீங்களா, அவனோட குலத்தோட பேரு வேலூர் குலம். இந்த வேலூர்ங்கிற குலத்தையே உருவாக்குனது இந்த எபி தானா. இப்படி புதுசா எபியால உருவாக்கப்பட்ட அந்த வேலூர் குலத்துல நாற்பத்தி ரெண்டாவது தலைவனா வந்தவன் தான் நம்ம வேல்பாரியார். வேல்முருகங்கிட்ட தொடங்கி velpari வரையில் ஆனா இந்த கதையை ரொம்ப அருமையா சுருக்கமா சொல்லி முடிச்சிடறாப்ல நம்ம நீல. அந்த கதையை கேட்ட நம்ம கபில மெய்மறந்து அப்படியே அந்த உட்கார்ந்துருக்காப்ல. மீதி கதையை நாளைக்கு பாப்போமா? மறக்காம வந்து கன்னியூ பண்ணுங்க. Thank you.